Vigilance TV, அஞ்சுவது யாதொன்றும் இல்லை ஆண்டவனை தவிர. வணக்கம். விஜிலன்ஸ் டிவிக்காக செய்திகளை வாசிப்பவர் விஜிலன்ஸ் டாக்டர் ப. தமிழ் பாரதி ஆனந்தன். இராசபாளையத்தில் பரபரப்பை உருவாக்கிய வால்போஸ்டர் நடந்தது என்ன? பரபரப்பு தகவலுடன். விருதுநகர் மாவட்டம் ராசபாளையம் பல்வேறு பகுதிகளில் ஒட்டப்பட்டுள்ள வால்போஸ்டர்கள் பற்றி ஒரு சிறப்பு பார்வை. மக்களை அமைப்பாக்குவோம், ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவோம் என்ற தாரக மந்திரத்தோடு மாவட்ட நிர்வாகமே ராசபாளையம் நகராட்சி அலுவலகமே என்ற தலைப்பில் ராசபாளையம் நகராட்சியை கண்டித்து விருதுநகர் மாவட்ட பெரும்பான்மை மக்கள் கட்சி இயக்கம் தங்கள் மக்களின் அன்றாட கோரிக்கைகளை வால்போஸ்டர்களில் பதிவு செய்துள்ளார்கள். ராசபாளையம் பல்வேறு பகுதிகளில் ஒட்டப்பட்டு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விருதுநகர் மாவட்டம் ராசபாளையம் நகராட்சிக்குட்பட்ட 10வது வார்டு சோமையாபுரம் மாரியம்மன் கோவில் அருகிலுள்ள பெண்களுக்கான கழிப்பிடத்தின் செப்டிக் டேங்கை உடனடியாக சுத்தம் செய்து பராமரிப்பு வேலைகளை செய்து கொடு. மக்களை நோயாளி ஆக்காதே. சோமையாபுரம் சின்னமந்தை தெருவில் நீண்ட காலமாக பூட்டி கிடக்கும் பெண்களுக்கான கழிப்பறையை உடனடியாக திறந்துவிடு. சோமையாபுரம் 10வது வார்டில் உள்ள உடைந்த பாலம், வாறுகாலை உயர்த்தி கட்டுவது, செப்பனிடாமல் இருக்கும் சாலை, உடைந்த கிணற்றாங்கரை நீர்த்தேக்க தொட்டியை ரிப்பேர் செய்வது போன்ற பராமரிப்பு வேலைகளை செய்து கொடு. அப்பால் ராஜா ஊரணி வாழவந்தான் அம்மன் கோவில் முன்பு இருக்கும் அரசு புறம்போக்கு நிலத்தில் ஆண்களுக்கான கழிப்பறை புதிதாக கட்டிக்கொடு. மக்களை போராட தூண்டாதே என அவ்வால் போஸ்டர்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த போஸ்டர்களால் விருதுநகர் மாவட்டம் முழுவதும் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. விஜிலன்ஸ் டிவிக்காக விருதுநகர் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் SP பூமாரி.